இந்தியா நம் தாய் நாடு. இந்தியா சும்மா உருவாகவில்லை. வலுவான அடித்தளத்தில் கட்டப்பட்ட ஒரு தேசம். நம் தேசம் நிற்க முதலில் வலுவான அடித்தளம் தேவை. உழைப்பின் அடித்தளத்தில் நம்பிக்கையை உயர்த்துகிறவர்கள். திட்டமிட்டு துல்லியமாக கட்டி நம்பிக்கையை வடிவமைப்பவர்கள். இவங்கதான் இந்தியாவின் உண்மையான கட்டுமானர்கள். வரைபடத்திலிருந்து வாழ்க்கையாய் மாறுகிறது ஒவ்வொரு திட்டமும். பாதுகாப்புதான் நம் கட்டுமானத்தின் அடையாளம். அனைவருக்கும் ஸ்டார்லிட் ஸ்டீல்ஸ் இன் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்தியாவின் கட்டுமானர்களாக நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.